எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அழகான வேத வசனம் என்ன தெரியுமா? 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கப் போகிறோம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்களும் உங்களுடைய வேத புத்தகங்களை எடுத்து என்னோடு கூட வாசிக்கிறீர்களா? கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக. என்ன அருமையான வார்த்தை! ஆண்டவரே, இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தாரும் என்று அதில் கை வைத்து ஒவ்வொருவரும் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளும் பொழுது கர்த்தர் அப்படியே நமக்கு அருள் செய்வார். அதாவது தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும், இந்த ரெண்டு இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியுள்ள வாழ்க்கை. இந்த உலகத்தில் ஆண்டவரோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் அதுதான் எல்லாவற்றும் சிறந்த வாழ்க்கை. அப்பொழுதுதான் அந்த ரெண்டு காரியங்களையும் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். தேவனை பற்றும் அன்பு, கிறிஸ்துவின் பொறுமை. பாருங்க, 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், அன்பை நாடுங்கள். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு குடும்ப வாழ்க்கையிலே ஏன் பிளவுகள், எத்தனை பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு மனம் ஒற்றுமை கிடையாது. ஏன்? இதுதான் அந்த அன்பு தாழ்ச்சி, அன்பு குறைவுபடுகிறது. இந்த அன்பு எங்கிருந்து வரணும்? இயேசுவிலிருந்து வரணும். உங்களுக்குள்ள கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருப்பாரானால், அல்லது தேவ பிரசன்னம் உங்களுக்குள்ளே இருக்குமானால், இந்த அன்பு உங்களுக்குள்ளே ஊற்றப்படும். அந்த அன்பு ஊற்றப்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை கிறிஸ்துவின் அன்பினால் நிறைந்ததாய் தேவனை பற்றும் அன்புக்கு நேராய் உங்களை வழி நடத்தும். உங்களுடைய வாழ்க்கையை சற்று யோசித்து பாருங்கள். ஓசியா 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்பே உருவானவராக தமது அன்பின் கயிறுகளால் நம்ம இழுத்து கொண்டார். அன்பின் கயிறு நம்மை தம்மோடு அணைத்து கொண்டார், அவருடைய பிள்ளைகளாக அணைத்து கொண்டார். இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் பேசிக் லைஃப். இந்த வாழ்க்கை நமக்கு இருக்குமானா உங்களுடைய வாழ்க்கை இந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொண்டு வரும். எனக்கு அருமையானவர்களே, இது இல்லாதனால்தான், ரெண்டும் இல்லாத, தேவனை பற்றும் அன்பு, கிறிஸ்துவின் பொறுமை இல்லாதனால இன்றைக்கு உடைந்த வாழ்க்கை, நொறுங்குண்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை. இன்றைக்கு எவ்வளவு பேர், 100க்கு 90 பேர், 90% அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறதை நாம் காண்கிறோம், கேட்கிறோம். எத்தனை பரிதாபம்! நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்ப்போம். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கத்தான் இந்த நிகழ்ச்சி மூலமாக கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, ரோமர் 5:5 பார்க்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே ஊற்றப்படுகிறார்.
தேவன் தம்முடைய ஆவியானவரை ஊற்றுகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பெற்றார். அப்போஸ்தலர் 10:38. அதே போல நமக்கும் ஊற்றுகிறார். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறார். நீங்கள் கேட்கும் பொழுது, வேண்டிக் கொள்ளும் பொழுது, பரிசுத்தாவி கொடுக்கும் பொழுது அந்த அன்பு தெய்வீக அன்பு. இதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளும் பொழுது பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கும்? கிறிஸ்துவின் பொறுமை நமக்குள்ளே காணப்படும். தேவனை பற்றும் அன்பு நமக்குள்ளே காணப்படும். எனக்கு அருமையானவர்களே, இந்த அன்பையும் இந்த பொறுமையும் நாம் பெற்றுக்கொள்ள நம்மை நாமே தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் ஜெபம் செய்வோமா? வேண்டிக் கொள்வோமா? வாருங்கள், ஜெபிப்போம். எங்கள் அருமை தகப்பனே, உம்மையல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு யார் யார் குறைவுபட்டிருக்கிறார்களோ, குடும்ப வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகளோடு இருக்கிறார்களோ, பிரிவினைகளோடு இருக்கிறார்களோ, கசப்போடு இருக்கிறார்களோ, ஆண்டவரே இன்றைக்கு இந்த ஆசீர்வாதம், உம்முடைய பொறுமை, உம்முடைய அன்பு அவர்களுக்குள்ளே ஊற்றப்படட்டும். நீரே அவர்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய அன்பை ஊற்றும் அப்பா. கிறிஸ்துவின் அன்பு, தேவனை பற்றும் ஆசீர்வாதம், பொறுமை எல்லாம் கொடுத்து யார் யார் குடும்ப வாழ்க்கையிலே பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த குடும்ப வாழ்க்கையில செப்பனிட்டு சமாதான சந்தோஷத்தால் இப்பொழுது நிரப்பும். Lord, everyone should receive this blessing. இப்பொழுது அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. இதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் ஆசீர்வதி. உம்முடைய கரங்களை நீட்டி இந்த பிள்ளைகளை எல்லாரையும் ஆசீர்வதி. எல்லா கடினமான சூழ்நிலைகளை மாற்றி போடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.